அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகம் நம்ம பார்க்குறப்ப தற்பொழுது அந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் ஆதிக்கம் செலுத்துகிறது, இதை பற்றி நம்ம இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். முதன் முதலில் எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள். ஒரு ஜாதகர் பிறந்தவுடன் ஒன்றிலிருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இவர்கள் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருப்பார்கள். பதிமூன்று முதல் இருபத்தி நான்கு வயது வரை இவர்கள் புதனின் ஆதிக்கத்திலும், இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ஆறு வயது வரை இவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்திலும் இருப்பார்கள். அடுத்தது முப்பத்தி ஏழு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரை இவர்கள் சூரியனின் ஆதிக்கம் அதிகம் இருக்கும். நாற்பத்தி ஒன்பது வயது முதல் அறுபது வயது வரை இவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயின் ஆதிக்கம் அதிகம் இருக்கும். அறுபத்தி ஒன்று முதல் எழுபத்தி இரண்டு வயது வரை குருவின் ஆதிக்கம் நிறைந்தவராகவும், எழுபத்தி மூன்று வயது முதல் எண்பத்தி நான்கு வயது வரை இவர்கள் சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ஜாதகமாகவே இவர்கள் இருப்பார்கள். எண்பத்தி ஐந்து வயது முதல் தொண்ணூற்றி ஆறு வயது வரை ஒரு ஜாதகம் நம்ம ஜாதகம் பார்க்குறப்ப எண்பத்தஞ்சிலிருந்து தொண்ணூற்றி ஆறு வயது வரை இருந்தால் இவர்கள் ராகுவின் ஆதிக்கம் நிறைந்தவர்களாகவே இருப்பார்கள். தொண்ணூற்றி ஏழு வயது முதல் நூற்றி எட்டு வயது வரை நாம் பார்க்கும் ஜாதகம் இருந்தால் இவர்கள் கேதுவின் ஆதிக்கம் நிறைந்தவர்களாகவே இருப்பார்கள். நூற்றி எட்டு வயது முதல் நூற்றி இருபது வயது வரை நாம் பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகம் இருந்தால் இவர்கள் மீண்டும் சந்திரனின் ஆதிக்கத்தில் தான் இவர்கள் இருப்பார்கள். இப்போ நவகிரகங்களின் ஆதிக்கத்தை வச்சு நம்ம சிறப்பான பலன் எடுக்க முடியும். தொடர்ந்து பல பதிவுகள் வரும். நம்ம வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.